பிரபஞ்சத்தின் இதயத்தில் நிலைத்த அன்பும் தியாகமும் நிறைந்த ஒரு தெய்வீக கதை உள்ளது. அது பரம யோகியான சிவபெருமான் மற்றும் பக்தியின் உருவமான சதிதேவியின் நித்திய காதல் கதை. அவர்களின் இணைவுதான் படைப்புக்கும் அழிவுக்கும் இடையிலான சமநிலையை உருவாக்கியது. இப்போது நாம் அந்த புனிதமான சிவன் சதி கதையின் உலகிற்குள் செல்வோம். ஆரம்பத்தில் காலம் உருவாகும் முன் நட்சத்திரங்களும் பிரகாசிக்காத நிலையிலும் பிரபஞ்சம் அமைதியில் மூழ்கியிருந்தது. அந்த அமைதியின் உருவமே பரமசிவன். அழிவு, மறுபிறப்பு, நித்திய யோகி. இமயமலையின் உச்சியில் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார் அவர். அவருக்கு ஆசைகளோ பொருள்களோ பேராசையோ இல்லை. அவர் முழுமையானவர். ஆனாலும் அந்த அமைதிக்குள் படைப்பு முழுமை பெறவில்லை. அந்த வேளையில் பிரம்மா தேவன் படைப்பை உருவாக்கிக் கொண்டிருந்தார். அவரின் புத்திரர்களில் ஒருவன் தக்ஷ பிரஜாபதி அருளால் நிரம்பியவனாக இருந்தாலும் உள்ளம் அகங்காரத்தால் நிரம்பியிருந்தது. அவன் தன் வம்சத்தை உயர்த்தும் ஒரு பெண் குழந்தையை விரும்பினான். இறைவனின் அருளால் ஒரு பிள்ளை பிறந்தாள். அவள் பெயர் சதி. அவள் பிறந்தவுடன் தேவலோகமே ஒளியில் மிதந்தது. அவள் அழகு வெளிப்புறம் மட்டுமல்ல, உள்ளத்திலும் ஒளி பொங்கியது. அவள் யாரென்றால் பரம்பொருளின் சக்தியான அம்பிகை பூமியில் அவதரித்த வடிவம். சதி வளர்ந்தவுடன் மற்ற குழந்தைகள் விளையாடிக் கொண்டிருக்கையில் அவள் மனம் தியானத்திலும் பக்தியிலும் மூழ்கியது. எங்காவது சிவா எனும் நாமம் கேட்டாலே அவள் கண்களை மூடி பரவசமாய் திளைத்தாள். ஒரு நாள் சில முனிவர்கள் சிவனை பற்றி பாடிக்கொண்டிருந்தனர். சதி கேட்டாள், நீங்கள் பாடும் சிவன் யார்? முனிவர்கள் புன்னகைத்தனர். அவர் எல்லையற்ற உண்மை. அவன் அழிப்பவன், ஆனந்த யோகி, கைலாயத்தில் தியானத்திலிருப்பவன். அந்த கணத்திலிருந்து சதியின் மனம் சிவனில் ஒன்றாயிற்று. அவள் மலர்களால் பூஜை செய்தாள், நோன்பு நோற்றாள், இரவும் பகலும் ஓம் நமசிவாய என ஜபித்தாள். அவள் கனவிலும் சிவனைத்தான் கண்டாள். விபூதி பூசிக்கொண்டவர், பாம்புகளால் அலங்கரிக்கப்பட்டவர், சந்திரன் திகழும் ஜடாமுடியுடன் கூடியவர். தக்ஷன் இதை கவனித்தான். அவனுக்கு பிடிக்கவில்லை. அவன் சொல்வான், நீ ஒரு மன்னனின் மகள், பிச்சைக்காரனான சிவனை ஏன் நினைக்கிறாய்? அவன் பிணங்களுக்குள் வாழ்பவன். சதி மெதுவாக சிரித்தாள். அப்பா, சிவன் பிச்சைக்காரன் அல்ல. அவன் பிரபஞ்சத்தின் ஆதாரம். அவன் தூய்மை, அவன் உண்மை, அவன் அன்பு. தக்ஷன் அவள் சொற்களை புறக்கணித்தான். ஆனால் விதி ஏற்கனவே தன் பாதையை அமைத்திருந்தது. சதி தன் பக்தியில் மேலும் ஆழ்ந்தாள். பனி வீசும் காடுகளில் நின்று தியானம் செய்தாள். உணவு இல்லாமல் நீரில்லாமல் நாட்கள் கடந்தது. அவளின் மன உறுதி வானவர்களையே ஆச்சரியப்பட வைத்தது. விஷ்ணுதேவன் சொன்னார், இவளின் பக்தியால் தான் சிவன் தன் தியானத்திலிருந்து விழிப்பார். இறுதியில் ஒருநாள் பிரபஞ்சம் அதிர்ந்தது. அமர்ந்திருந்த மகாதேவன் கண்களை திறந்தார். அவரின் பார்வை சதியை நோக்கி பாய்ந்தது. அவள் தீபம் போல ஒளிர்ந்தாள். ஒரே பார்வையில் சிவன் உணர்ந்தார், அவள் சாதாரண பெண் அல்ல, அவளே சக்தி, அவரது இன்னொரு பாதி. முதன்முறையாக சிவன் புன்னகைத்தார். பிரபஞ்சம் சமநிலைக்கு வந்தது. ஏனெனில் சிவனும் சக்தியும் ஒன்றாகும்போது தான் படைப்பு முழுமை பெறுகிறது. அவ்வாறே ஆரம்பமானது பரம அன்பின் கதை, சிவனும் சதியும் என்ற நித்திய காதல். இவ்வாறு சதியின் பிறப்பு, அவள் பக்தியின் தொடக்கம், சிவனின் பார்வை. இதுவே அடுத்த அத்தியாயத்திற்கான தொடக்கம். அடுத்த பகுதியில் அவளின் தீவிரமான பக்தி எவ்வாறு சிவனின் மனதை வென்றது, அவர்களின் தெய்வீக திருமணம் எவ்வாறு நடந்தது என்பதை காண்போம்.